ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்ம தல அஜித் சார் ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் அப்படின்ற சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணாரு. அது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பெரிய பேசு பொருளாக மாறுனுச்சு. நிறைய பேர் அது சர்ச்சைக்கு உள்ளானுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் கரூர் இன்சிடென்ட்டை பற்றி கேட்டதுக்கு, கரூர் இன்சிடென்ட் அந்த ஒரு தனிப்பட்ட நபரை மட்டும் நாம குறை சொல்ல முடியாது, நம்ம எல்லாருக்கும் அதுல பங்கு இருக்கு, நாம எல்லாருமே கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அஜித் சார் ஒரு செம்மையான கருத்தை வெளியிட்டாரு. பட் அது விஜய் அவர்களை தாக்கி பேசிட்டாங்க. விஜய் அவர்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி நிறைய பேசு பொருளா மாறுனுச்சு. இப்ப இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டே கூட நம்ம தல அஜித் சார் கொடுத்த இன்டர்வியூ செம்ம வைரலா அண்ட் ரொம்ப தெளிவான விஷயத்த ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல நம்ம தல அஜித் சார் முக்கியமா சொன்னது, இப்ப ரீசெண்டா நான் ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன், அதுல நான் விஜய்க்கு அகைன்ஸ்டா பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சில மக்கள் அதை செட்டப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது எல்லாத்தையும் நிறுத்திக்கணும், எப்பொழுதும் விஜய்க்கு விஷ் பண்ணுவேன், பெஸ்டா இருக்கணும்னு. அண்ட் அதே போல நான் எல்லாருக்குமே விஷ் பண்றேன், அவங்க ஃபேமிலி கூட நல்லா ஹாப்பியா வாழணும் அப்படின்றதையும். அண்ட் அது மட்டும் இல்லாம வாழ்க்கை மிகவும் எளிதில் உடையக்கூடியது, என்னால் முடிந்தவரை நன்றாக வாழ விரும்புகிறேன். கரூரில் நடந்தது துரதிருஷ்டவசமானது, அது நீண்ட நாட்களாக நடக்க காத்திருந்த ஒரு விபத்து. இதற்கு முன் ஆந்திர சினிமா தியேட்டரில் நடந்துள்ளது, பெங்களூர் கிரிக்கெட் மைதானம் முன்பு நடந்தது, பல நாடுகளில் நடந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல பொதுவெளியில் எப்படி நடக்க வேண்டும் என்ற விதிமுறைகள் நான் உட்பட அனைவருக்கும் பொருந்தும். எனது இந்த கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படாது என நம்புகிறேன். ஒரு சில ஊடகங்களோ ரசிகர்கள் மீது பலியை சுமத்துகின்றன. ஆனால் ஒரு சம்பவத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எனது தந்தை இறந்த சமயத்தில் அவரது உடலை எடுத்துச் சென்ற போது ஒரு சில ஊடகங்கள் எங்கள் பின்னால் கேமராக்களுடன் பின்தொடர்ந்தனர். உயிரில்லாத அந்த உடலின் வீடியோ காட்சிகளை பதிவு செய்ய முயற்சித்தனர். இதனால் அங்கிருந்த ஒவ்வொருவரும் தங்களுடைய உயிரை பணயம் வைக்க நேர்ந்தது. ஒரு சில ஊடகங்களே இப்படி இருக்க ரசிகர்களையோ தொண்டர்களையோ குறை சொல்ல என்ன உரிமை இருக்கிறது? ஏற்கனவே சொன்னது போல நானும் குற்றத்துக்கு பொறுப்பானவன் தான், என்னிடமும் தவறுகள் உள்ளன. நாம் அனைவரும் சிவிக் சென்ஸ் என்ன என்பதை பார்த்து அதை பின்பற்ற வேண்டும். ஓட்டு அளிப்பதை நான் ஒரு குடிமகனின் கடமையாக பார்க்கிறேன். தமிழகத்திலோ இந்தியாவிலோ மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே மக்களும் அரசுகளும் ஒன்றுக்கொன்று பிணைந்ததாக இருக்க வேண்டும். நான் ஆங்கில ஊடகத்திற்கு அளித்த இன்டர்வியூ இளைஞர்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு சேர்ப்பதற்கு பதிலாக ஒரு சிலரால் அவர்களுடைய அஜெண்டாவிற்கு ஏற்ப பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனக்கு தெரியும், இங்கு எதை எடுத்தாலும் பரபரப்பாகத்தான் முயல்வார்கள். ஆனால் நான் நேர்மறையான எண்ணங்களுடன் எனக்கு பிடித்த பாதையில் பயணிக்கவே விரும்புகிறேன். ஒரு காலத்தில் சினிமா பத்திரிகையாளர், விளையாட்டு பத்திரிகையாளர், அரசியல் பத்திரிகையாளர் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அரசியல் பத்திரிகையாளர்களை விட ஒரு சில சினிமா பத்திரிகையாளர்களே மிகவும் அரசியல் மயமாகி உள்ளனர். என்னுடைய நல்ல எண்ணங்கள் சில ஊடகங்களால் சரியாக கொண்டு சேர்க்கப்படவில்லை. மாறாக அவர்கள் இதை அஜித்துக்கும் விஜய்க்கும் இடையிலான மோதல், அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இடையான போர் அப்படின்றது மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம தல அஜித் சார் ஒரு செம்மையான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.